இந்த ஏழாவது தருமபுரி புத்தக கண்காட்சி இன்றைக்கு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய நான் நேற்றும் இன்றும் இங்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பொதுவாக தருமபுரி போன்ற ஒரு, இன்னும் சொல்ல போனால் ஒரு ரூரல் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லலாம். அதில் இவ்வளவு பேர் இன்றைக்கு எழுச்சியுடன் வந்து புத்தக கண்காட்சிக்கு வருவது, முக்கியமாக நிறைய இளைஞர்கள். இதில் நான் மிகவும் மனநெகிழ்ச்சியூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நிறைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை புத்தக கண்காட்சிக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அழைத்து வந்தது மட்டுமல்ல, நிறைய பேர், அதாவது இப்போ சற்று முன் கூட ஒரு ஆறாம் வயது படிக்கும் ஒரு மாணவர், அவர் வந்து என்னுடைய ஒரு புத்தகத்தை வாங்கி வந்து, அங்கிள் உங்களுக்கு எங்கள் எங்கள் உங்கள் கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வாங்கின போது எனக்கு மிகுந்த மனநெகிழ்ச்சி ஏற்பட்டது. அவ்வளவு சிறிய வயதில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் புத்தகம் வாங்கக்கூடிய ஒரு காட்சியை நான் பார்த்தேன். இப்படியாக நிறைய பேர் கல்லூரி மாணவர்கள், அதே போல நிறைய இளைஞர்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருகை தருகிறார்கள். இது இன்னும் வரப்போகிற நாட்களில், அடுத்த சில நாட்களில் இந்த புத்தக கண்காட்சி இன்னும் பெரிய வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன். மக்களிடம் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து வரக்கூடிய இந்த மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சியின் மூலமாக நாம் ஒரு மிகப்பெரிய புத்தகங்கள் சார்ந்த விழிப்புணர்ச்சியை தமிழ்நாடு முழுக்க பரவலாக ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இது இன்னும் ஒரு பெரிய இயக்கமாக தொடர்ந்து வளரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நன்றி.